ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாடு கயிறு வாங்கலாம்.
அண்ணே டீம் கேப்டன் கயிறு வாங்கலாமா? அண்ணா கயிறு வாங்கணும்னே.
எங்கள் அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஒரு பரிசு கிடையாது, 2 பரிசு விட்டுருக்காப்ல. 2 பரிசுகளை வாரி வழங்கிய அன்பு சகோதரர் அரவிந்த் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் அவர் வாழவில துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத என் அன்பு தம்பி துணையோடு SVG அஞ்சாம்படை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துள்ளிய பயம் இல்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழர் வாதத்தை சொல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சாம்படை அணியிலே ஆடிக்கொண்டிருக்கின்ற பச்சை துண்டு வெள்ளை பேண்ட். இவ்வளவு நேரம் மைக் பேசினாப்புல, இப்ப மாடு பிடிக்க போயிட்டாப்புல. நல்லா கவனிங்க, மாட்டுக்கு முன்னாடி வர இந்த பையன் தான் அந்த ஓடுறாப்புல பாருங்க பின்னாடி. இவ்வளவு நேரம் மைக் பேசினாப்புல, இப்ப மாடு பிடிக்கிறாப்புல. மாட்டுப்பிடி வீரர் காடிஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி புறநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டார். திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாசபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை நாங்கள் எப்படியும் அடக்கியது.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
ஆட்டோ
இப்ப கவனம் கவனம், எப்ப கவனம் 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 கவனம். சேஃபா இருக்குங்க, சேஃபா இருக்குங்க. முன்னாடி ஏமா தம்பி.
நடந்து கொண்டிருக்கிற சிவகங்கை மாவட்டம் அன்னை வெற்றி.